Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கோதுமை மாவு வச்சு இடியாப்பம் செய்ய போகிறேன். இந்த கோதுமை மாவு இடியாப்பம் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இப்போ வீட்டில் நார்மலாக நம்ம கடையில் வாங்குகிற மாவோ இல்லை வீட்டில் அரைக்கிற மாவோ, வீட்டில் அரைக்கிற மாவாக இருந்துச்சுன்னா அதை சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் திப்பி திப்பியாக உங்களுக்கு வந்துட்டு அந்த தவிடு இருக்கும். இப்போ கடையில் உள்ள மாவாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது சலிச்சு தான் நார்மலாக வந்திருக்கும். இப்போ நான் இது கடையில் உள்ள மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அழுத்தி அழுத்தி எடுக்கல, மேலோட்டமாக தான் எடுத்திருக்கேன். அப்படியே ஒரு பவுல்னா ஒரு பவுலோட எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒரு கப் கோதுமை மாவை வச்சு நம்ம இடியாப்பம் செய்ய போகிறோம். அது எப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடியாப்பத்துக்கு நான் ஒரு சைடிஷ் ஒன்று செய்ய போகிறேன். தொட்டுக்க ஒரு குரு குருமா மாதிரி ஒன்று செய்ய போகிறேன். அது ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம், அதுக்கப்புறம் இடியாப்பம் செஞ்சிடலாம். வாங்க, இப்போ கிரேவி செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் இது போட்டுடலாம். வெங்காயம், ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக ஒன்று அரிஞ்சிருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று அதையும் போட்டுடலாம். கல் உப்பு போட்டுடலாம். உப்பு கொஞ்சமாக அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறமே கிரேவிக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். நாங்கள் வெங்காயம் வந்துட்டு வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போதும். தக்காளியை வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். பாருங்க கருவேப்பிலை, புதினா, மல்லி கொஞ்சமாக.
இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அதில் மிளகுத்தூள் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கலக்கிட்டு இப்போ கலக்கிடுங்க. உங்களுக்கு முட்டை வேணான்னா நீங்கள் விட்டுறலாம். முட்டை போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் போடலாம். நான் இப்போ முட்டை போட போகிறேன். இந்த பாருங்க, மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன் அதில். பாருங்கள், நல்லா இப்போ குருமா ரெடி ஆகிடுச்சு. முட்டை வந்து கொஞ்சமாக கலக்கியாச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஊற்றிடுங்க. உங்களுக்கு முட்டை வேணான்னா நீங்கள் ஊற்ற தேவையில்ல. இப்போ உடனே கலக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. உடனே கலந்தீங்கன்னு வைங்களேன், குருமா வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் மாதிரி வரும். இப்படியே வந்துட்டு முட்டை கொஞ்ச நேரம் அப்படியே வெந்ததுக்கப்புறம் இப்படியே மூடி வச்சுருங்க. இந்த பாருங்கள், நல்லா வந்துட்டு முட்டை வேகுது. இப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பார்க்கலாம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு ரெண்டு போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக நான் அதை ஊற்றிக்கிறேன். இப்போ நீங்கள் முட்டை வேணான்னா முட்டை போடுறதுக்கு முன்னாடி அந்த குழம்பு இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ தேங்காய் ஊற்றிடுங்க. முட்டை போட்டுட்டு நீங்கள் அப்படின்னா கடைசியாக தேங்காய் ஊற்றணும். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே கொதிச்ச உடனே நம்ம இறக்கிட வேண்டியதுதான். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆன் இப்போ வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமே நிறுத்துனதுக்கப்புறமே எலுமிச்சம்பழம் ஒரு பாதி, உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு எலுமிச்சம்பழம் ஒரு பாதி புளிஞ்சிங்க, நல்லாயிருக்கும் எலுமிச்சம்பழம் போல். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொதிக்கும் போது புளியக்கூடாது, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் புளியணும். அவ்வளோதான். இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. குருமா இடியப்பத்துக்கு நம்ம இடியப்பம் செய்யலாம் வாங்க. இப்போ வந்துட்டு அடுத்து இடியப்பம் செஞ்சிடலாம். இப்போ கோதுமை மாவை இப்போ வந்து வறுத்து எடுத்துக்கணும். நான் எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன், அதை பாருங்கள். மாவை வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கணும். நம்ம வந்து வறுக்கும் பொழுது வறுத்துட்டோம்னாக்கா நல்லா அரிசி மாவு மாதிரி ஆகிடும் அது. அதனால தான் வறுக்கணும். இது வந்துட்டு வாசம் வர அளவுக்கு ரொம்ப வந்துட்டு அடுப்பை வந்துட்டு வேகமாக வச்சுக்காதீங்க. மாவு வந்து அப்படியே வந்து க கொஞ்சம் கரு கொஞ்சம் கலர் மாறிடும். கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கிட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சுங்க. வாசம் நல்லா சூப்பராக வாசம் வருது. இப்போ இறக்கிடலாம் இதை. நல்லா வாசம் வருது. மாவும் நல்லா வந்து வருங்க, குறை குறைன்னு இருக்கு, அள்ள முடியாது கையில். ஆ இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போ மாவு வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நான் இதில் தான் மாவு அளந்தேன். அதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக ஒரு கப்பு தண்ணி இதில் ஊற்றிடலாம். மாவு வறுத்த எண்ணெய் சட்டி தான் இது. இப்போ வந்துட்டு இந்த மாவுக்கு தேவையான உப்பு தேவையான உப்பு போட்டலாம். எண்ணெய், நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ, கோல்டு வின்னரோ இல்லை எந்த எண்ணெய் இருக்கோ அது வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிங்க. எதுக்காகனா உங்களுக்கு வந்துட்டு இந்த எண்ணெய் எதுக்காக ஊற்றுறதுனா, உங்களுக்கு இடியப்பம் வந்துட்டு புளியும் போது நல்லா சாப்பிட்டா வந்து புளியறதுக்கு வரும், அதுக்காக தான். இப்போ தண்ணி கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். மாவில் ஊற்றி இந்த தண்ணியை கிளறிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிடலாம். நீங்கள் ஒரு கப்பு மாவு கரெக்டாக எடுத்திங்கன்னா ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் மாவு அழுத்தி அழுத்தி எடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக தண்ணி பத்தாது. அப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றுற மாதிரி இருக்கும், அது பார்த்துங்க. நம்ம அரிசி மாவு, நம்ம அரிசி இடியப்பத்துக்கு எப்படி நம்ம செய்கிறோமோ அதே மெத்தேடு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நாய் எவ்வளோ குலைக்குது பாருங்க. ஒரு வீடியோ எடுக்க முடியுதா என்ன? அவ்வளோ நாய் தெருவில் நிற்கிது, எல்லாம் குட்டி போட்டிருக்குது. இந்த தண்ணி ஃபுல்லாக இந்த பாருங்க, இந்த தண்ணி அவ்வளோதான். தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ உடனடியாக நம்ம கை வச்சு இதை பிணைய முடியாது. அவ்வளோதான். பாருங்க, இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். இதை வந்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு சூடு செம சூடாக இருக்குது, நம்ம அப்படியே வந்துட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வந்துட்டு இது சூடு கொஞ்சம் இதாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம மாவு பிணைஞ்சிக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மாவு வந்துட்டு பிணைஞ்சிடலாம். சூடு எப்படி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் பரவாயில்ல, கையில் வந்து தொடுற அளவுக்கு தான் சூடு இருக்குது. இப்போ பிணைஞ்சிடலாம். கையில் வந்துட்டு உங்களுக்கு சூடு தாங்கலைன்னா அந்த பாருங்க, நான் கொஞ்சோண்டு பக்கத்தில் கையில் தண்ணி நனைச்சிக்க போகிறேன். சுடுது. நல்லா வந்துட்டு இப்படி பிணைஞ்சு விட்ருங்க. இப்போ சுடுதுங்க, எப்படி சவந்து போயிடுச்சு பாருங்க கை. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், நல்லா வந்து ஒரு கப்பு தண்ணி தான் ஊற்றினேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். மாவு அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக எடுக்கணும். நம்ம அதிகமாக எடுத்துட்டோம்னா பத்தாமல் போயிடும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம இடியப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். அதை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். மாவு வந்து நம்ம வந்துட்டு ஒவ்வொரு உரலும் எடுத்து புளியறதுக்கு எடுத்துக்கிட்டு அப்புறம் மூடி மூடி வச்சிங்க. ஏன்னா வந்துட்டு மாவு வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டு காஞ்சி போயிடும். அதனால் இப்போ தேவையான அளவுக்கு இப்படி நம்ம எடுக்கிறோமா கொஞ்சோண்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம இடியப்பம் புளிஞ்சிடலாம். நான் துணி போட்டு தான் புளிய போகிறேன். நீங்கள் வந்துட்டு எண்ணெய் தடவி தட்டில் புளியிற மாதிரி இருந்தால் அதையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இடியப்பம் உரல் எண்ணெய் வந்துட்டு ஆல்ரெடி நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்துக்குவோம் கொஞ்சம் மாவு. பாக்கியை மூடி வச்சுருக்கேன். இப்போ புளிஞ்சிடலாம். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு அரை தான் போட்டிருந்தேன். இதை வேக வச்சிட்றேன். இதை வச்சிட்றேன் இட்லி பானையில். பாருங்கள், இட்லி பானையில் நல்லா தண்ணி இது மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் பொழுது தான் நீங்கள் வந்துட்டு வைக்கணும் இடியப்பத்தை புளிஞ்சதை. எப்போதுமே வந்து இட்லி ஊற்றினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தண்ணி வந்து இட்லி பானையில் கொதி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு அதை வைக்கணும். இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். இட்லி வேகிற மாதிரி தான் கரெக்டாக வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு வெந்தாலே உங்களுக்கு வெந்துடும். ஏற்கனவே மாவு வந்து நல்லா வறுத்துட்டோம். அதனால் வந்துட்டு நம்ம இட்லி ஊற்றி வைக்கிற மாதிரியே தான் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு தட்டு வேக வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சோண்டு மாவு இருக்குது, அதை புழிஞ்சிக்கலாம்.
புழிஞ்சிட்டேன். அவ்வளோதான். மாவு இன்னும் கொஞ்சம் தான் வந்துருங்க, இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு பாதி உரல் இருக்கும், அவ்வளோதான். நல்லா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எடுத்துடலாம். கோதுமை இடியப்பமும் முட்டை கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.